சென்ற சுற்று தனது அறிமுக களத்தில் தன்னுடைய சிறப்பு ஆட்டத்தை வெளிப்படுத்தி வெற்றி வாகை சூடிய சிவகங்கை மாவட்டம் அழகுவேல் மாறன் ஜாக்கி நகரம்பட்டி அசோக் சார்பாக பெரிய கோட்டை 12 ஐயனார் துணை ஐயனார் வீரர்களுக்கு வெற்றி பரிசை வாரி வழங்கி சிறப்பிக்கின்றார்கள்.
டாடா ஏசி வெளியிட்ட. Okay, your time start now. தற்சமயத்திலே ஏழாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை கண்டலாம் தொழிலதிபர் PVK Mahal Vetrivel Murugan சார்பாக சிவகங்கை மாவட்ட கல்லல் BMK நண்பர்களுடைய செல்ல பிள்ளை செவரக்கோட்டை RK பிரதர்ஸ் கருப்பன் காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வள வந்து கொண்டிருக்கின்ற
மதுரை மாவட்டம் வீரபாண்டி நவநீதன் சேர்வை நினைவுகள் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தகனை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக களமளிப்பதற்காக மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு வெள்ளலூர் இழுப்பக்குளத்து ஐயனார் துணையோடு ரகு பிரதர்ஸ் காலை.
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம்
திருப்பத்தூர் வட்டம் பூங்குன்ற நாடு எஸ் வேளங்குடி சாம்பிராணி வாசகர் துணையோடு ANA நண்பர்கள்.
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடி வாசலில் தயார் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
மாடு டீம் உள்ள வந்துருங்க, டீம் உள்ள வந்துருங்க. இப்ப சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை
வீரர்களை ஊக்க மறந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம்
கடலாடி வட்டம் சாத்தங்குடி ஆலங்குள்ள மண்ணிலே
அலியார் சாகித்
தர்கா சந்தனக்கூடு உற்சவ திருவிழாவை முன்னிட்டு மத நல்லிணக்க விழாவாக நடந்து கொண்டிருக்கின்ற
தமிழர்களின் பாரம்பரிய வீர விளையாட்டான இந்த வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே
சமயத்திலே ஏழாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை கண்டலா தொழிலதிபர் PVK மகள் வெற்றிவேல் முருகன் சார்பாக
சிவகங்கை மாவட்டம் கல்லல் VMK நண்பர்களின் செல்ல பிள்ளையாக விலகிக் கொண்டிருக்கின்றார்.
செவரக்கோட்டை RK பிரதர்ஸ் கருப்பன் காலை இந்த குட்டிக்கூட வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடங்கிய வீரவேல ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
கடவுளை தொட்டு வணங்கி
கலராடை உடலணிந்து கண்கள் சிவக்க கையால் உடைக்க
எட்டடி எட்டி வைத்து எட்டு திக்கும் புகழ்பிறப்பு வாழ்முகம் பார்த்து
வட்டமிட்டு வீரர் திட்டமிட்டு களமாடி கொண்டிருக்கின்றார்கள்.
மதுரை மாவட்ட வீரபாண்டி நவநீதன் சேர்வை நினைவுக்குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த போட்டியிலே பரிசு தொகையில் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையே,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா,
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார், யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
இதற்கு அடுத்தபடியாக களமிறக்கப்பட வேண்டிய காலை
எஸ் ஆலங்குளம் ராமசாமி தேவர் குடும்பத்தார்கள் சார்பாக
மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு வெள்ளலூர் இளப்பக்குளத்தை ஏழா துணையோடு ரகு பிரதர்ஸ் காலை.
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம்
பூங்குன்ற நாடு எஸ் வேலங்குடி சாம்பிராணி வாசகர் துணையோடு ANA நண்பர்கள்.
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வீரர்கள் மைதானத்தில் கொள்ளுமாறு கோரி கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு வருவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா?
அறிவு மிக்க வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களை நோக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டா,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மன மணக்குது,
தேசியமும் தெய்வீகமும் தனது இரு கண்களாக கொண்ட பசும்பொன் தெய்வ திருமகனார் ஊரா முத்து ராமலிங்க தேவர் மண்ணிலே
காலையும் சிலு சிலிர்க்கின்றது.
துடி துடிக்கின்ற காளையா,
துடிப்பான வீரர்களோ,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காளையினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை காலை களம் அமைத்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் ஓய்வுற்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
சீட்டி அடியுங்கள், முன்னாடி நிற்கிற உட்காருங்கள், ஓரமா வந்துருங்க.
கை தட்டுங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு சிவகங்கை சீமையா,
மதுரை மாநகராயன பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே தூக்கு கயிற்றை முத்தமிட்டார்.
மாமன்னர் மருது பாண்டியர் புகழ் வேண்டிட
சிவகங்கை மாவட்டம் கல்லல் 𝐕𝐌𝐊 நண்பர்கள் செல்ல பிள்ளையாக வளர்ந்து கொண்டிருக்கின்ற
கோட்டை
ஆர்கே பிரதர்ஸ் கருப்பன் காளை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
பூங்குன்ற நாடு சாம்பிராணி வாசகர்கள் ஏ என்பவர் உள்ள வந்திருக்க பண்ண முருகேசன
கொஞ்சம் விரைந்து வாங்க, கொஞ்சம் விரைந்து வாங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலைகள் கடந்து விட்டன.
பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அதற்கடுத்தபடியாக அனுமதிப்பதற்காக மறவர் கரிசல் குளம் வேளாசான சுப்பிரமணிய தேவர் சார்பாக ஏ வல்லாளப்பட்டி இளவனாட்சியம்மன் துணையோடு இளமுகாலை அந்த காலையை வெல்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் பிள்ளைய காளியம்மன் கோவில் வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நாடு போற்றும் நமதாட்டு
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டா.
மூத்தோர் முன்னிற்க இளையோர் கைகோர்க்க
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியருக்கு
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி அனைத்து தாய் தந்தைகளுக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி அனைத்து தாய்மார்களுக்கு
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடானகோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு
பட்ட பகலிலே வெட்ட வெயிலிலே வேர்வையாறு நனைய அருமாறுபட்டுக் கொண்டிருக்கின்ற புகைப்பட கலைஞர்களுக்கு
உள்நாடு வாழ் மக்களுக்காக வெளிநாடு வாழ் மக்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூபில் நேரலை செய்து கொண்டிருக்கின்ற PK media அன்பு சொந்தங்களுக்கு
மேலும் எங்களுக்கு அனுமதியோடு பாதுகாப்பு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற காவல்துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு
அரசு 108 அன்பு சொந்தங்களுக்கு
கால்நடை பராமரிப்பு துறை சார்ந்த அனைத்து அதிகாரிகளுக்கு மருத்துவ குழு சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு
வருவாய்த்துறை சார்ந்த அனைத்து அதிகாரிகளுக்கும்
தீயணைப்பு துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு பரிசுகளை வாரி வழங்கி அனைத்து நல் உள்ளங்களுக்கு
மற்ற எங்களுக்கு ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்து கொண்டிருக்கிற அத்துணை ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு
இன்றைய தினமும் நேற்றும் அன்னதானம் வழங்கி சிறப்பித்த அன்னதானத்தின் சிறப்பு பெருமகனார்களுக்கு
இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றி கடன்களை உரித்தாக்கி
சமயத்திலே ஏழாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
கண்டலா தொழிலதிபர் PVK மகள் வெற்றிவேல் செல்வன் அவர்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் கல்லல் VMK நண்பர்களின் செல்ல பிள்ளை செவரக்கோட்டை RK பிரதர்ஸ் கருப்பன் காளை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்ட வீரபாண்டி நவநீதன் சேர்வை நினைவுக்குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் வீரத்தை மார்தட்டி சொல்ல மாட்டார்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.